ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் கமல் ஹாசன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, கமல் சார் எம்பியாக இன்றைக்கி வந்து திருப்பி பார்லிமெண்ட்டுக்கு போகும் பொழுது, எனக்கு ஏதாவது சொல்லுங்கள், பைட்ஸ் மாதிரி கொடுங்கன்னு சொன்னோன்னே, ஏய் இங்கெல்லாம் பேச வேண்டிய வேலை இல்லை, அங்கே போய் பேசணும், நீங்கள் பாருங்கள் அப்படின்ற மாதிரி கெத்தாக சொல்லிட்டு போனார். ஸோ அவருடைய அந்த இன்வால்மெண்ட் டுவர்ட்ஸ் அந்த எம்பி சீட் அப்படிங்கிறது சும்மா கிடையாது. நிறைய விஷயங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி அங்கே வந்து நல்லா ப்ரெசென்ட் பண்ணணும். எல்லாத்துக்கிட்டையும் நம்ம தமிழ்நாடை விட்டு கொடுக்கக்கூடாது, அந்த கேள்விகள் வந்து கரெக்டாக கேட்கணும் அப்படின்றதுல ரொம்ப தீர்க்கமாக வந்து கமல் சார் வந்து பயணம் பண்ணுகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து இந்தியன் த்ரீ ரிலீஸ் தேதி வெளியே வந்துருச்சு. ஸோ டிசம்பர் கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ்க்கு வந்து வெளியாக போகுது. இருபத்தஞ்சி இருபத்தாறு அந்த ஹாலிடேஸ் இந்த மூணு நாளில் வந்து வெளியாக போகுது அப்படின்ற அப்டேட்டு சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ இனிமேல் இந்த படம் டிலே ஆகுது, அதாவது இதாகுதுன்ற மாதிரி எந்த ஒரு விஷயமும் வந்தால் கூட நம்ம வந்து அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஸோ இந்தியன் த்ரீ ஆன் பக்கா செய்தி. ஸோ அதனால் அதை நம்ம நம்பலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம இப்போ ரீசெண்டாக சாய் அபயங்கர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டு காட்சி கட்சி சேர, அப்புறம் வந்து இன்னொரு பாட்டு ஆசை கூடன்ற மாதிரி பாட்டெலாம் போட்டிருந்தார்ல. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டர் ஆகி இப்போ வந்து பயங்கரமாக கம்போஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ கருப்பு படம்லாம் டீசர் ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது வேறு மாதிரி இருந்துச்சு. அவர் வந்து கமல் சாரை வந்து முத முத அவருடைய மகாநதி, அவர் இன்ஸ்பயர் ஆனது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிங்கராக இல்லை மியூசிக் டைரக்டர் ஆகும் பொழுது மகாநதி படத்தில் வந்து அந்த அந்த சாங் வரும் இல்லை, ஸ்ரீரங்க ரங்க, அந்த சாங்குக்கு வந்து நான் வந்து பயங்கர ஃபேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து லேட்டஸ்ட்டாக பேசியிருக்காரு. அடுத்து பாசவலை அப்படின்னு சொல்லிட்டு சுப சங்கல்பம் தெலுங்குல ரிலீஸ் ஆன படம். கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆயிடுச்சு அந்த படம் ரிலீஸ் ஆகி. ஜூலை இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ அந்த படம் வந்து தேர்ட்டி இயர்ஸ் செலிப்ரேஷன் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு கமல் சார் ரசிகர்கள் வந்து போட்டிருந்தாங்க டேக். அது நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ செலிப்ரேஷன் அப்படிங்கிறத விட்டு கொடுக்காம கமல் சாரோடைய ரசிகர்கள் அதை பண்ணிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது வெரி வெரி குட். அடுத்து விஜய் பிரபாகரன், நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய பையன் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேசுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ அவருக்கு நான் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப பாசிட்டிவாக இருந்து பேசியிருக்காரு. ஸோ விஜயகாந்த் அவர்கள் எப்படி இருந்திருந்தா இப்போ வேறு மாதிரி ஒரு ஜோன் இருந்திருக்குமோ அந்த மாதிரி கமல் சார் வந்து இருந்திருந்தா இருந்திருக்கும். பட் அவர் வந்து மக்கள் வந்து சரியான வரவேற்பு கொடுக்கல அப்படின்றதுனால இப்பயும் கெட்டு போல எம்பியாக இருந்து அடுத்தடுத்து என்னென்ன வேலைகள் பார்க்குறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ராஜமௌலி அவர்கள் விளையாட்டாக அவர்கிட்ட இன்னைக்கு கேட்டிருக்காங்க, என்னங்க நீங்கள் தெலுங்குல தான் டுவெல் இது பண்ணுறீங்க, தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். நான் எனக்கு ஒரு பிளான்ஸ் இருக்குங்க, Kamal Haasan as a villain and Rajini is a hero, Rajini as villain as Kamal as a hero. எனக்கு வந்து ஒரு பிளான், பட் கதைலாம் இன்னும் ரெடி ஆகலை, but I have a plan. எனக்கு வந்து அந்த மாதிரி பண்ணணும்னு ஒரு, ஏன்னா ரெண்டு பேரும் எப்படி சந்திச்சுப்பாங்க எப்படி பேசிப்பாங்க அப்படின்ற அந்த ஒரு எந்துவே நான் வேறு மாதிரி வந்து பண்ணுவேன் இந்த மாதிரி what if happens அப்படின்ற மாதிரி நமக்கும் தோணுது. ஏன்னா ராஜமௌலி எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்பெஷல் ஹார்ட் அவருக்கு வந்து எனக்கு இருக்குது. ஏன்னா அவருடைய படங்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக இது நடந்தால் நானும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து வந்து நம்ம விக்ரம் படத்தில் எவ்வளோ ஃபேவரட் சீன் நமக்கு வந்து இருக்கும். பட் லோகேஷ் அவர்களுக்கு வந்து ஃபேவரட் சீன் அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் வந்து என்ன நினச்சேன்னா, அந்த கன்னை எடுத்து சுடுவார்ல, அதுதான் எனக்கு சீனு ஃபேவரேட்டு. அப்புறம் அந்த ஜிம்மில் ஒரு ஃபைட் சீன் இருக்கும், சரக்கு அடிச்சுட்டே வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நொறுக்குவாப்பில், அதெல்லாம் ரொம்ப கேஷுவலாக பண்ணியிருப்பார் கமல் சார். ஸோ அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பட் இவருக்கு என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா லாஸ்ட்டாக அந்த அந்த குழந்தைய பார்ப்பார் தெரியுமா, அவர் வந்து உட்காந்து அந்த பார்வையில் அது வந்து வேற மாதிரி இருக்குது. அது ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் ஒரு படத்துலேருந்து எடுத்தோம். பட் கமல் சாருடைய ரியாக்ஷன் அப்படிங்கிறது அது டாப் நாச்சாக இன்னும் ஒரு கிராண்டியராக வந்து கொண்டு போயிடுச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சமான சீன். நான் எப்போ வேணாலும் வந்து டிவியில் ஏதாவது பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அந்த சீனை வந்து நான் பார்ப்பேன், விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி லோகேஷ் வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான். அடுத்து போலீஸ் காப் ஸ்டோரி ஒன்று வந்து இருக்குது லோகேஷ் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது என்னுடைய கேங்ஸ்டர் படம், ட்ரக் இதெல்லாம் பற்றி பேசாமல் ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படம், காக்கா காக்கா மாதிரி, வேட்டையாடு விளையாடு மாதிரி ஒரு ஜென்ரேஷன் க்ரியேட் பண்ணுற மாதிரி ஒரு படம் வந்து வச்சுருக்கேன். ஸோ மேபி அது யார் நடிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரில. பட் இது எல்சியூ கிடையாது, ஒரு ஸ்டாண்டர்லோன் ஃபிலிம் தான் ஸோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஆர்கேஎஃப்ஐ கொஞ்சம் பாருங்கப்பா, சீக்கிரம் ஏதோ ஸ்கிரிப்ட் செட் ஆகலன்னா நம்ம லோகேஷை வந்து காப் ஸ்டோரி டெவலப் பண்ண சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா கமல் சார் காப்பாக பார்த்தும் ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறதுனால. ஆனால் இப்போ ஏஜ்டாக இருக்காங்களா அப்படின்னா வேட்டையன் நம்ம ரஜினி பண்ணும்பொழுது கமல் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய point of view. So wait பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து சாயரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவி ரிலீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அந்த படம் வந்து இப்போ ஜென் இசட் கிட்ஸ் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. பட் எயிட்டிஸ் நைன்டீன்ஸ் கிட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் பேர், ஏன்னா அதே ஃபார்மேட்டில் தான் இந்த படம் வந்து உருவாயிருக்கு. அந்த படத்தை இன்ஸ்பயர்ஸ் தான் அந்த படம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்குறவங்க எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த டைமில் இந்த டைமில் அது ஃபேமஸாக இருக்கலாம். பட் அந்த டைமில் கமல் சாரோடைய மூன்றாம் பிறை அப்படிங்கிறது வந்து ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்டாக வந்து இருந்தது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்து வந்து நம்ம கேஸ் டூ தேர்ட்டி செவன் பற்றின அப்டேட்ஸ் வந்து நிறையா கமல் சார் ஃபேன்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. அந்த படம் வந்து படத்தை பற்றி அப்டேட் வர்றது இல்லை. பட் கமல் சார் எம்பியாக இருக்கப்போ அவர் விஷ் பண்ணுறது, கமல் சாரை பற்றி ஏதாவது வந்தால் மட்டும் அவங்க போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ that அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மைண்ட் செட் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். They are doing a film but not dropped அப்படிங்கிறத நான் வந்து ஓப்பனாக சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்காது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா எப்போ வரும் எப்படி வரும்னு தெரியாது. ஏன்னா கமல் சார் எம்பி ஆகிட்டார் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நமக்கு டிலே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் ரொம்ப டிலே இல்லை, ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் தள்ளி போகுன்றாங்க. ஸோ ஆகஸ்ட் எனக்கு தெரிஞ்சு செகண்ட் வீக் தாண்டி கேஸ் டூ தேர்ட்டி செவன் ஆரம்பிச்சிரும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.